அன்றில் அவனோ அத்தியாயம் இருபத்தி நான்கு. வசந்தின் பார்வை முழுவதும் தீபன் தமிழினியை தூக்கி வரும் செயலில்தான் இருந்தது. அதிலும் இமை விழிகள் கூட சிமிட்டாது முகப்பொலிவோடு தயக்கம் என்பதே இல்லாமல் தீபனை காணும் தமிழினி வசந்திற்கு புதிதாக தெரிந்தாள். தானோ அல்லது மற்றவர்களோ லேசாக தொட்டால் கூட விலகிக் கொள்ளும் குணம். எப்போதும் பேசும்போது கூட விலகலோடு இருக்கும் தமிழினியைத்தான் தெரியும். ஆனால் இது என்ன புதிது நினைத்தவாறு மேலேறி சென்று விட, விடுங்க தீபன், யாராவது எதுவும் நினைச்சுக்க போறாங்க மெல்ல தயக்கத்தோடு கூறினாள். யார் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்ல. வீட்ல ஒரு மாடிதான் சரி, ஆனா இங்க அப்படியா? பெயினா இருக்கும் உங்களுக்கு, விடுங்க, மீட்டிங் இருக்குல்ல, நீங்க போங்க, லேட் ஆகுது. ஒன்ன நடக்க வச்சு நான் விரட்டிட்டு போற அளவுக்கு இப்ப கல் நெஞ்சக்காரன் இல்ல. ஒரு காலத்துல அப்படி இருந்தேன், நான் ஒத்துக்கிறேன். மெதுவா பேசுங்க. சரி, இறக்கி விட்டுட்டு அப்புறம் தூக்குங்க. முடியவே முடியாது என்க அவனின் உறுதியை கண்டு உள்ளுக்குள்ளோ அப்படி ஒரு ஆனந்தம். நான் ரொம்ப வெயிட்டா இருக்கேனா? இல்ல. அப்ப ஏன் உங்களுக்கு வேர்க்குது? புருவம் உயர்த்தி கூற இறக்கி கொண்டு செவ்விவளை தூக்கி பிடித்து தாங்கி நடந்தான். ஒரு வழியாக அவர்களின் அலுவலகம் வந்துவிட இவர்கள் வருவதற்கு முன்னே தூக்கி கொண்டு தீபன் வரும் செய்தி அனைவருக்குமே பரவி இருந்தது. சரி, இப்போ இறக்கி விடுங்க, எல்லாரும் பாக்குறாங்க. தூக்கிட்டு ஏறி வரும்போதுதான் பார்த்தாங்க கூறியவாறு உள்ளே நுழைந்து அவளின் இருக்கையை நோக்கி செல்ல தமிழினிக்கோ இப்போது தயக்கம் தாங்க முடியவில்லை. அவளின் இருக்கையில் வந்து அமர வைத்து நிமிர வியர்த்து விறுவிறுக்க முத்து முத்தாய் வியர்வை துளிகள் முகத்தில் பூத்து சொட்டவே தன் கரம் கொண்டு துடைத்துவிட ஆசைதான். இருந்தாலும் சூழ்நிலை எண்ணி தன் கைக்குட்டையை அவனிடம் தர வாங்கி கொண்டான். ரொம்ப thanks sir. It's okay, உங்க வேலையை பாருங்க கூறியவனோ அங்கிருந்து சென்று தன் அறைக்குள் மறைந்து விடவே அவளை சுற்றி கூட்டமே கூடியது. ஒரு சிலர் நலம் விசாரித்து சென்று விட நெருங்கிய தோழிகளோ, ஹே தீபன் சார் உன்னை தூக்கிட்டு வந்தது எங்களால நம்பவே முடியல, ஆனா நீ கொடுத்து வச்சவதான், இப்படி ஒரு வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதே, ஏன் அவரோட ஒரு பார்வை கூட எங்க பக்கம் இல்ல. பொறாமையும் கிண்டலுமாய் தோழிகளும் உரைக்க சின்ன இதழ் சிரிப்போடு அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் அனைவரையும் அனுப்பி வைத்து தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். தன் அறைக்கு வந்த தீபன் அவள் கொடுத்த கைக்குட்டையை வைத்து துடைத்துக் கொள்ள வியர்வை வாசம் பிடிக்காத தன்னையே மாற்றிவிட்டாளே, அவளுக்காகவே இதென்ன வருடங்கள் கூட தாங்க தயாராகத்தான் இருக்கிறேன். கசங்கிய சட்டையை சரி செய்து தன் வேலையை கவனித்தான். அன்றைய நாட்கள் அப்படியே அவர்களுக்கு செல்ல வசந்தின் மனதில் தோன்றிய யோசனை மட்டும் மாறாதிருந்தது. இவர்கள் இருவருக்கும் ஏற்கனவே எதுவும் சம்பந்தம் இருக்குமா என்ற கேள்வி வேறு புதிதாக தோன்றியது. காரணம்தான் தமிழனிடம் பேசும் போதெல்லாம் தீபன் தன்னை வேலை வாங்குவது, வெறுப்பது போல் கோபமாக நடந்து கொள்வது அனைத்தையும் நினைத்து பார்த்தான்.
சம்பந்தம் இருக்கும் என்றால் எதுவும் உறவாக இருக்குமா? தெரிந்தவர்களாக இருப்பார்களா? அல்லது நட்பாக இருக்குமா? மாலை நேரம் லிப்ட் வேலை செய்யவே டாக்ஸி புக் செய்திருக்க தன் வேலையை முடித்துக்கொண்டு அலுவலகத்திலிருந்து கிளம்பினாள் தமிழினி. அவள் கிளம்பி டாக்ஸியில் ஏறி செல்லும் வரை தீபனின் பார்வை அவளின் மீது மட்டும்தான். அவன் தன்னை காண்கிறான் என்பதை காணாமலே உணர்ந்து கொண்டாள். நாட்கள் செல்ல தினமும் அலுவலகம் வர ஆரம்பித்திருந்தாள். ஓரளவு யார் உதவியும் இல்லாமல் நடமாடும் வரை அவளின் காயம் சரியாகி இருக்க வீட்டில் மட்டும் தீபனின் உதவி அவளுக்கு கிடைத்துக் கொண்டே இருந்தது. அன்று அலுவலகத்தில் அனைவரையும் ஊக்கப்படுத்துவதற்கு விழா ஏற்பாடு செய்திருக்கவே அவரவர் விருப்பப்படி உடை அணிந்து வந்திருக்க தமிழினியோ எப்போதும் போலே வந்திருந்தாள். சிறிது நேரம் கம்பெனி வளர்ச்சி, அதில் ஒவ்வொருத்தரின் பங்களிப்பு, அனைவருக்கும் பரிசு, இப்படி மதிய நேரம் வரை சென்றுவிட விருதும் தயாரித்திருந்தனர். உண்டு முடித்து பின் சிறு சிறு விளையாட்டுகள் துவங்க இன்முகமாய் அனைவரும் பங்கேற்றுக் கொண்டனர். தங்களுக்கு தெரிந்த திறமைகளையும் ஒவ்வொரு ஒன்றாக வெளிக்காட்ட சிங் சிங் மியூசிக் சேர் என்று விளையாட்டுகளும் விளையாட ஒரு பொழுது சென்றதென்பதே தெரியவில்லை. அப்போது தமிழினி தீபன் இருவரும் ஒருத்தருக்கொருத்தர் பார்த்துக் கொள்வது, லேசாக புன்னகைப்பது, ஓரிரு வார்த்தைகள் பேசிக்கொள்வது, இதெல்லாம் பொதுவாக விஷயங்கள் தான் என்றாலுமே ஏனோ வசந்தின் மனம் சந்தேகம்தான் கொண்டது. எதற்கு இப்படி தான் குழம்ப வேண்டும், தமிழினியிடமே கேட்டுவிடலாமே நினைத்து நேரம் எதிர்பார்க்க அன்றைய பொழுது அவனுக்கு அமையவில்லை. மறுநாள் மதிய நேரம் போலே தன் இருக்கையில் சாய்வாக அமர்ந்து கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள் தமிழினி. சாப்பிட்டீங்களா தமிழினி? வாங்க வசந்த், இப்போதான் இங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டேன். இப்ப பெயின் எப்படி இருக்கு, கட்டு பிரிச்சிட்டீங்களோ? ஆமா வசந்த். தமிழினி, உங்களுக்கே தெரியும் நான் நேரா பேசிடுவேன், மனசுல எதுவும் வச்சுக்கிட மாட்டேன். ம் ஆமா, அதுக்கு என்ன வசந்த், எதுவும் கேட்கணுமா இப்போ? ஆமா கேளுங்க. உங்களுக்கும் தீபன் சாருக்கும் என்ன சம்பந்தம்? ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சவங்களா? வசந்த் சட்டென தன்னிடம் இப்படி கேட்பான் என்பதை எதிர்பாராத தமிழினி திகைத்து அதிர்ச்சியானாள். சொல்ல இருப்பில்லைன்னா வேண்டாம். வசந்த், நீங்க எனக்கு இவ்ளோ உதவி பண்ணிருக்கீங்க, இத விருப்பம் இல்லைன்னு நினைக்கல, தேவையில்லைன்னு தான் தோணுச்சு. ஆனா சொல்றதும் ஒரு விதத்துல நல்லதுதான். மறுபடியும் இந்த ஆபீஸ்ல என் மூலமா அவருக்கு கெட்ட பேர் வரக்கூடாது. தீபன் வேற யாரும் இல்ல, என்னோட கூற தயங்க. உங்களோட பிரதர் இல்ல கசன், ஒருவேளை ஃப்ரெண்டா கேட்க சுற்றுப்புறம் பார்த்தவளோ இல்ல, என்னோட ஹஸ்பண்ட் என்றதும் அமர்ந்த இடத்திலிருந்து எழுந்தே விட்டான். வசந்த் அதிர்வினை கண்டு அவள் அழைக்க, ஏங்க உண்மையாவா இல்ல பிராங்கன் பண்றீங்களா? ஐயோ வசந்த் பிளீஸ் கத்தாதீங்க, கொஞ்சம் உட்காருங்களேன் என்றதும் அவனும் அமர்ந்து மறுபடியும் அதையே கேட்டான். ஆமா வசந்த், நான் தான் உங்ககிட்ட எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு நீங்க என் வீட்டுக்கு வந்தப்ப கூட இருந்தது தீபனோட அம்மா தான், என் மாமியார். இங்கு அப்போதும் அவன் நம்ப இயலாது இருக்கவே தன் கைபேசியில் திருமண புகைப்படம் காட்டினாள்.
என்ன தமிழினி இது, நீங்க தானா? ரொம்ப யங்கா சார் கூட ஏதோ காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி. கேட்கும் போதே தீபனிடமிருந்து வசந்திற்கு அழைப்பு வந்தது. இவளிடம் பேசுவது தெரிந்தே வேலை அதிகமாக கொடுக்க, சரிங்க சார், இதோ இப்பவே பாக்குறேன் அந்த வேலைய என கூறி அழைப்பினை துண்டித்தான். என் கூட நீங்க பேசுறதால ஏதாவது வேலை சொல்லிருப்பாங்களே உங்ககிட்ட இப்போ? புன்னகையோடு கேட்க நிமிர்ந்து சிசிடிவியை கண்டு முறைத்தாள். நீங்க வாங்க வசந்த் என் கூட முதல்ல கூறியவளோ மதிய நேரம் என்பதால் அலுவலகத்தில் ஓரிருவர் மட்டுமே இருக்க தீபனின் அறைக்கு அழைத்துச் சென்றாள். எக்ஸ்கியூஸ் மீ சார் கேட்டுக்கொண்டு உள்ளே வசந்தோடு நுழைந்தாள் தமிழினி. இவ எதுக்கு இப்போ இவன் கூட இங்க வந்திருக்கா? அதுவும் ஏதோ முடிவோட வந்த மாதிரி இருக்கே மனதிற்குள் நினைக்க, நீங்க என்ன அன்னைக்கு படியில தூக்கிட்டு வந்ததுனால எல்லாருக்குமே சந்தேகம் வந்துருச்சு. இதுக்கு தான் நான் வேண்டான்னு சொன்னேன். அதனால ஒன்னும் சந்தேகம் வந்திருக்காது. அன்னைக்கு நீ எல்லாரும் அமைதியா இருக்க என் மேல நம்பிக்கை வச்சு நான் தப்பு பண்ணலன்னு நீ நிரூபிச்சு காட்டினேல, அதனாலதான் சந்தேகம் வந்திருக்கும். இதுக்கும் அதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நான் கேஷுவலா நடந்துக்கிட்டேன், ஆனா நீங்க நெருக்கமா முறைப்போடு கூற பதிலுக்கு அவனும் பேச தாடையில் கை வைத்தவாறு அவர்களின் சண்டையை கண்டான் வசந்த். என்ன எதுக்கு இப்படி கூட்டிட்டு வந்து இப்படி நிக்க வச்சு இவங்க சண்டை போடுறாங்க? அது சரி, இப்போ புரிஞ்சு போச்சு, உண்மையிலே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் இவங்க ரெண்டு பேரும். ஆனா ஏன் தமிழினி இத்தனை நாள் இதை மறைச்சாங்க? நினைத்தவாறே அவர்களை காண சண்டையிட்டே திரும்பிய தமிழினின் விழிகளில் தங்களையே கண்டவாறு இருந்த வசந்த் விழுந்தான். அப்போதுதான் அவனை அழைத்து வந்ததே புரிந்தது. சாரி வசந்த், உங்களை கூட்டிட்டு வந்ததே மறந்துட்டேன். மூச்சினை இழுத்து விட்டு கூற அவளுக்கான தண்ணீரை கொடுக்க பருகியவாறு இருக்கையில் அமர்ந்தாள். ஓ, அப்படின்னா வசந்த் உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சா? ரொம்ப நல்லது, இனி எனக்கு ஒரு வேலை மிச்சம். ஏங்க இப்படி ஒரு பொறாம என்ன? நான் என்ன பண்ணேன் சார்? கூட பேசினாலே உங்களுக்கு பிடிக்காது போல. என்னால எதுக்கு நீங்க டார்ச்சர் படுத்துறீங்க? அதானே வசந்த் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். இந்த ஆபீஸுக்கு வந்த முதல் தடவை எனக்கு ஒர்க் பத்தி எல்லாமே சொல்லி கொடுத்தது வசந்த் தான். என்னை மாத்தி இவ்வளவு தூரம் நான் இன்னும் எனக்கு கைட் பண்றது எல்லாமே வசந்த் மட்டும்தான். நான் ஒண்ணும் உங்க ரெண்டு பேர்த்தையும் தப்பா நினைக்கல. அப்படி நினைப்பேன் நீ நினைக்கியா தமிழினி? தீபன், ஓகே ஓகே, ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க? எப்பவுமே நீங்க டாம் அண்ட் ஜெரியா தான் இருப்பீங்களா? வசந்த் கேட்க, அப்படியெல்லாம் இல்ல வசந்த், இன்னைக்கு தான் சொல்ல போனா என்கிட்ட இவ பேசுறதே, அதுவும் சண்டை வேற. இதுக்கு முன்னாடி முகத்தை கூடி பார்த்து பேச மாட்டான் என் பொண்டாட்டி எங்க. அப்போதுதான் அவளுக்கும் அது நினைவுக்கு வந்தது. ஆமால, நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன்? அதுவும் உரிமையா? இந்த உரிமை எப்ப என் மனசுல வந்துச்சு? தமிழினி யோசிக்க, உண்மையாவா தமிழினி? வசந்த் கேட்க தனக்கு வேலை இருப்பதாக கூறிக்கொண்டு சென்றாள். வசந்தும் கிளம்ப நினைக்க, உங்களுக்கு எப்படி எங்களை பத்தி தெரிய வந்தது வசந்த்? தமிழினி நிச்சயம் சொல்லிருக்க மாட்டாளே.
நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறது, விட்டு கொடுக்காம நடந்துக்கிறது, அதுவும் இல்லாம தமிழினியோட பார்வை, அது போக நான் கூற வந்தவனோ அப்படியே நிற்க, அட சொல்லுங்க வசந்த். நான் அவங்க கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணேன் சார். அப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதை நினைக்கும் போதே ஒரு சந்தேகம். ஆனா இது எதிர்பாராத ட்விஸ்ட் தான். வாழ்த்துக்கள் சார். Thanks Vasanth. நாங்களே எதிர்பார்க்காத தருணம் தான் எங்க கல்யாணம் நடந்தது. போட்டோ காட்டினாங்க, அதுல பார்க்கும் போதே புரிஞ்சது சார். போட்டோவா? ஆமா, தமிழினி அவங்க மொபைல்ல வச்சிருக்காங்க. அவகிட்ட எப்படி இருக்கும்? கல்யாண ஆல்பத்துல இருந்து எடுத்திருப்பாளோ? அது அவகிட்ட இருக்கா? யோசனையோடு இவன் நின்றிருக்க, சரிங்க சார், நான் கிளம்புறேன் கூறிய வசந்த் செல்ல பார்த்தான். வசந்த், எனக்கு ஒரு ஹெல்ப். சொல்லுங்க சார். எங்களுக்குள்ள பிரச்சனை, ஆனா அதை எப்படி முடிவு கட்டணும்னு தெரியல. ஆபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாமா? சார், இது உங்களோட பர்சனல், நான் எப்படி? இப்போ என்னை விட அதிகமா நீங்க தான் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க வசந்த், அதனாலதான் உங்களுக்கே தெரியும். நான் ஃபாரின்ல இருந்து இப்போதான் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கேன். அதான். ஓகே சார், நைட் மீட் பண்ணலாம் கூறிவிட்டு சென்றான். அதன் பின் தன் இருக்கையில் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்த வசந்தின் முன்னே வந்து நின்ற தமிழினி கெஞ்சுதலோடு நின்றாள். என்ன தமிழினி, சொல்லுங்க. வசந்த் பிளீஸ், இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். ஏன் உங்களால உங்களுக்கு சார பிடிக்கலையா? ஒருவேளை நீங்க டிவோர்ஸ் பண்ண போறீங்களா? அவனின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிய நினைத்து கேட்டான். அதெல்லாம் பண்ண மாட்டேன் டிவோர்ஸ் எல்லாம். தீபனுக்கு என்ன எவ்வளவு பிடிக்குமோ அதை விட பல மடங்கு எனக்கு அவரை பிடிக்கும். திடீர்னு இந்த விஷயம் தெரிஞ்சா எல்லாருமே ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க ஆபீஸ்ல, அதனாலதான். சரி ஓகே, ஆனா சீக்கிரம் ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரீட் கொடுக்கணும் எங்களுக்கு என்றதும் தலையாட்டி கொண்டு சென்று விட்டாள். அன்றைய பொழுது கடந்து இரவினை நெருங்கிவிட கூறியது போன்று ரெஸ்டாரண்ட் ஒன்றில் வசந்தும் தீபனும் அமர்ந்திருந்தனர். சொல்லுங்க சார், நான் என்ன உதவி பண்ணணும் என்றதும் தங்களின் கடந்த கால வாழ்க்கை, தான் பண்ணிய தவறு, அவள் பட்ட துயரம், இப்போது அவளோடு சேர நினைப்பது, அவளுக்கும் அதில் விருப்பம் இருப்பது அனைத்தையுமே கூறினான். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அவ எத்தனை வருஷம் இழந்ததை திருப்பி நான் தரணும்னு சொல்லியிருக்கா. அவளோட ஆசைகளை நிறைவேற்றணும். அதுக்குத்தான் என்ன பண்ணணும்னு யோசிக்கிறேன். நான் இல்லாத இத்தனை வருஷம், ரெண்டு வருஷம் கிட்ட நீங்க அவ கூட வேலை பார்த்திருக்கீங்க. ஏதாவது அவ சொல்லியிருக்காளா? எங்க யார் கூடவும் தமிழினி அவ்வளவா சேர்ந்தது கிடையாது சார். ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. டீம்மேட்ஸ் யாரோடவும் வெளியில போக விரும்ப மாட்டாங்க. அப்படியே போனாலும் வேடிக்கை மட்டும்தான் பாப்பாங்க. ஆமா, அது எனக்கே தெரியுமே. வேற?
எனக்கு தெரிஞ்சு தமிழினிய உயர்வா மதிச்சா, அதாவது அவங்க கிட்ட விருப்பம் கேட்டு ஒவ்வொரு செயலும் செஞ்சா அவங்களோட ஃபேஸ்ல ஒரு பொலிவு இருக்கும். ஒரு தடவை நாங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும். அப்போ அவங்கள கைட் பண்ண சொன்னதுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அப்புறம் கெஸ்ட் ஒருத்தர் வந்தாங்க. அப்போ இன்வைட் பண்ண சொன்னப்ப ரொம்ப பெருமையா அவங்க நினைச்சாங்க. பர்ஃபெக்டா பண்ணாங்க என்று அவனுக்கு தெரிந்ததை பற்றி கூற கேட்டுக்கொண்டான். ஆனால் தன் வீட்டிலோ எந்த முடிவு எடுத்தாலும் தாங்களே எடுத்துக்கொள்வது. அப்போதுதான் புரிந்தது வீக்கெண்ட் என்று சொன்னவுடன் அவளிடம் இருந்த மகிழ்ச்சி என்னவென்று. சார், ஈவினிங் என்கிட்ட எங்களை பத்தி யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனா அவங்க உங்களை நேசிக்கிறாங்க. அவங்களோட மனசு காயப்பட்டிருக்கு. அந்த காயத்தை போக்க அவங்க மனசு அதிகமா பாதிச்சது என்னது? எனக்கு என்னமோ தயங்குறாங்க. நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி வெளியில சொல்லிக்கதான் அவங்க அப்படின்னு அத பத்தி யோசிங்க சார். ஒருவேளை நீங்க சொல்லாம கூட இருக்கலாம், நினைக்கலாம். அவங்களுக்கு பிடிச்சது வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுங்க. இந்த கால பொண்ணுங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச இன்பமான அதிர்ச்சி கொடுக்கறது. ஐ மீன் பர்த்டே பார்ட்டி, ஏதாவது செலிப்ரேஷன் இப்படி. ஓகே வசந்த், நான் கூட யோசிச்ச இதே மாதிரி. இன்னும் கொஞ்ச நாள்ல அவளுக்கு பிறந்த நாள் வருது. ஆனா அவ அவளோட தாத்தா இறந்ததுக்கு அப்புறம் கொண்டாடுறதே இல்லையே, விட்டுட்டாளே. அவங்க தாத்தானா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா சார்? ஆமா. அப்ப அவரோட ஆசீர்வாதம் கிடைக்கிற மாதிரி நினைவுகள் சார்ந்த எதையாவது ஒண்ணு பண்ணுங்க. இங்க என்ன செய்யலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தான். தன் தோழியான தமிழினுக்கு ஏதாவது செய்துவிட வேண்டும் என்ற நினைப்பிலே வசந்த் தனக்கு தெரிந்த அனைத்தையும் கூற கவனமோடு கேட்டுக்கொண்டான் தீபன். நன்றி.